ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Sana lifestyle. இன்றைக்கி ஒரு சூப்பரான Dmart vlog நாங்கள் பார்க்க போகிறோம். போன வாரம் போன Dmart vlog இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போகிறதுக்கு நேரம் வந்தது. எப்போவுமே கலகலன்னு கூட்டமாக இருக்கிற ஒரே ஒரு பிளேஸ்னால் அது Dmart தான். நாங்கள் போகும்போது சண்டே அன்னைக்கு போயிருந்தோம், சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போய் அட்டன் பண்ணுற செக்ஷன் பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் செக்ஷன் தான். மினி பவுச்சஸ் யூனிகார்ன் டிசைனில் ரொம்பவே க்யூட்டாக அழகாக வச்சுருந்தாங்க. எல்லா பவுச்சஸுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ரேட்டும் ஓரளவு அஃபோர்டபுளாக இருந்துச்சு. டிசைன்லாம் நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷனாக கொண்டு வந்திருந்தாங்க. இந்த குட்டி குழந்தைங்களுக்கான மினி பவுச்சஸ், இந்த ஹேண்ட்பேக் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய டிசைன்ஸில் இருந்துச்சு. மேக்கப் போட்டு வைக்கிற மாதிரி அந்த ஒரு பேக்குமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரில, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் தான் இருந்துச்சு. லஞ்ச் பேஸ்கெட்லாம் கூட க்யூட்டாக இருந்துச்சு. மினி பவுச்சஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நானும் என்னோடய அக்காவும் ஒரு 2 பவுச்சஸ் எடுத்தோம். இதில் மேக்கப் சும்மா போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் இல்லை, ஒயிட் கலர் எடுத்து இந்த மாதிரி இந்த கலர் தான் எடுத்திருந்தோம். ரொம்பவே நல்ல ஸ்பேஸ் நல்லாவே இருந்துச்சு. மினி பவுச்சஸ் காயின் வைக்கிற அந்த பர்ஸெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ஹேண்ட்பேக் செக்ஷனுக்கு போயிட்டோம். அங்கே இன்னும் செம்ம வெரைட்டியாக இருந்துச்சு. எங்களுக்கு சும்மாவே ஹேண்ட்பேக்னால் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. எதை எடுக்கலாம் எதை வைக்கலான்னு தெரில. பட் பேசிக்காக இந்த ஒரு ஹேண்ட்பேக், லெதர் ஹேண்ட்பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் காசு வந்து ரொம்பவே ஹையாக இருந்துச்சு, 1000 அபோவ் இருந்துச்சு. பட் அந்த மாடல் அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மற்ற ஹேண்ட்பேக்கும் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. சில ஹேண்ட்பேக்ஸ் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஒரு அழகான பேக்குமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அனிமேஷன் போட்ட ஒரு கேர்ள் இருக்கிற மாதிரி வாங்கி கொடுக்கும்போது ஸ்கூலுக்கு அடம் பிடிக்காமல் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது ஸ்கூலுக்கு ஜாலியாக எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் நிறையா அவைலபிள் இருந்துச்சு. ஸ்லிம் பேக் கூட அங்கே அவைலபிள் இருந்துச்சு. ஆக்சுவலி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது மாதிரி ஒரு பேக் வச்சுருக்காங்க. இது வந்து பாய்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நானும் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருப்பேன்.
டூருக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ட்ராலிலாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருந்துச்சு. அங்கே ஒரு அழகான கலரில் ஒரு பர்பிள் கலர் ட்ராலி இருந்துச்சு. அதை போய் டச் பண்ணால் தான் என் மனசே ஹாப்பியாச்சு. அதை போய் டேக்கை போய் பார்த்து சும்மா டச் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நான் பர்பிள் கலர் எங்கே இருந்தாலும் நான் போய் டச் பண்ணிடுவேன். Because purple colour என்னோடய ஃபேவரட் கலர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.